நாள் கடை மூடினதே பல பேர் இன்னைக்கு எல்லாம் எங்கடா கடையை காணும், கடையை காணும், கடையை காணும். ஒரே டென்ஷனா இருக்கு இன்னைக்கு. அவன் நல்ல நல்ல நிகழ்ச்சிக்கு போக முடியாது, முடி வெட்டாம நிகழ்ச்சிக்கு போக முடியாது, மீசையை திருத்தாம நிகழ்ச்சிக்கு போக முடியாது, முகச்சவரம் செய்யாமல் அவன் காதலும் செய்ய முடியாது. அவர்களை உங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும் என்கிற அளவுக்கான பிடி உங்கள் கையிலே இருக்கிறது. அவர்களின் குடுமி உங்கள் கைகளில். ஆனால் அப்படி செய்யாமல், அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை எடுக்காமல், அரசு எங்களை கவனிக்க வேண்டும் என்று அறவழியில் போராடி கொண்டிருக்கிற உங்களை நான் பாராட்டவும் வாழ்த்தவும் கடமைப்பட்டிருக்கிறேன். சீப்பு, கத்தரிக்கோல், இது ரெண்டும் இல்லைன்னா மனுஷன் நாகரிகமாவே இருக்க முடியாது. தேவையில்லாததை வெட்டி எறியவும் வேண்டும் என்று வைத்திருப்பதை ஒழுங்குபடுத்தி சீரமைப்பதும் நீங்கள் உங்கள் கைகளில் இருக்கிற அந்த ரெண்டு கருவிகள் தான். தேவையில்லாததை வெட்டி எறிவது கத்தரிக்கோல், இருப்பதை முறையாக ஒழுங்குபடுத்தி சீரமைப்பது சீப்பு. சீப்பை எடுத்து ஒளித்துக் கொண்டால் கல்யாணம் நின்று விடுமா என்று ஒரு பழமொழி இருக்கிறது. சீப்பை எடுத்து ஒளித்துக் கொண்டால் எவனும் செயல்படவே முடியாது. காட்டு மிராண்டிகளாகத்தான் மனிதன் வாழ வேண்டியிருக்கும். ஆகவே நீங்கள் துப்பாக்கி ஏந்த வேண்டியதில்லை, உங்கள் கைகளில் இருக்கிற சீப்பும் கத்தரிக்கோலும் போதும். உங்கள் போராட்டம் வெற்றி பெறுவதற்கு அவையே உங்கள் கருவிகள், போர் கருவிகள். அதை நீங்க தூக்கவே தேவையில்லை, போட்டா போதும். மற்றதெல்லாம் எடுக்கணும் கையில. இதை எடுக்காமல் இருந்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மற்றவெல்லாம் கருவியை எடுத்தால் தான் போரில் வெல்ல முடியும். நீங்கள் இருக்கிற கருவிகளை கீழே போட்டால் போரில் வெல்ல முடியும். எனவே உங்கள் கோரிக்கைகள் நியாயமானவை. இந்த நியாயமான கோரிக்கைகளை அறவழியில் கேட்டு போராடி கொண்டிருக்கிற இந்த சூழலில் ஆளும் கட்சி கூட்டணியிலே இருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு அரசின் கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்லக்கூடிய பொறுப்பு இருக்கிறது என்பதை இந்த இடத்திலே நான் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அரசு சமூக நீதிக்கான அரசு, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் வழியிலே இயங்கிக் கொண்டிருக்கிற அரசு.